கிராமத்து மருத்துவர் டாக்டர் செல்வம் இரவு பகல் ஊருக்கு சேவை செய்து வந்தார். ஒரு நாள் கடும் மழையில் ஒரு ஏழை விவசாயி தன் குழந்தையுடன் ஓடி வந்தான். குழந்தைக்கு கடும் காய்ச்சல். உடனே மாவட்ட மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுங்கள் என்றார் டாக்டர். ஆனால் விவசாயி கெஞ்சினான், ஐயா, எனக்கு பணமில்லை, வண்டி இல்லை, நீங்கள்தான் என் கடைசி நம்பிக்கை. டாக்டர் செல்வம் உடனே தனது பழைய ஆம்புலன்ஸை எடுத்து குழந்தையை ஏற்றி மழையில் ஓட்டிச் சென்றார். வழியில் சேறும் சகதியுமான கிராமச் சாலையில் ஆம்புலன்ஸ் சிக்கிக் கொண்டது. டாக்டர் தள்ளி போட்டும் பார்த்தார். வண்டி நகரவில்லை. அப்போது விவசாயியின் அழுகை கேட்டு அருகிலுள்ள வீடுகளில் இருந்த ஊர் மக்கள் வெளியே வந்தனர். டாக்டர் செல்வத்தை பார்த்தவுடன் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆம்புலன்ஸை தள்ளினர். சிலர் முன்னால் ஓடி சாலையின் குறைபாடுகளை காட்டினர். அனைவரும் ஒற்றுமையாகச் செயல்பட்டனர். குழந்தையை சரியான சமயத்தில் மருத்துவமனையில் சேர்ப்பிக்க முடிந்தது. குழந்தையை உயிர் பிழைத்தது. மறுநாள் ஊர் மக்கள் டாக்டர் செல்வத்தின் கிளினிக்கு வந்தனர். பூமாலை வைத்து மரியாதை செய்தனர். உங்கள் கிளினிக்கு சாலை வசதி செய்ய நாங்கள் பொறுப்பு என்றனர். ஊர் மக்கள் சேர்ந்து பணம் சேகரித்து சாலை அமைத்தனர். டாக்டரின் கண்கள் நீராகின. பாசத்திற்காக செய்யும் சேவையே உண்மையான சேவை என உணர்ந்தார்.